நீங்களும் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel Nitharaj's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷன் அதே மாதிரி என்னோடய ஒன் டே ரொட்டீனு, அப்புறம் நான் வந்து சில கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதில் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி ஒரு நாள் ஷாப்பிங் போட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மினி vlog போட்டிருந்தேன் இல்லைங்களா, அன்னைக்கு வாங்கின டிஷர்ட் தான் இது. டிஷர்ட் பார்க்க நான் கொஞ்சம் லூஸாகவே வாங்கிக்கிட்டேன். ஏன்னா டைட்டாக இருந்தால் நம்ம வந்து இன்னும் போட்டோம்னா ஒரு மாதிரி நம்மளுக்கே கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் லூஸாகவே வாங்கிக்கிட்டேன். இந்த சாரீ தான் நான் வந்து வேர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸ்லீவுக்கு வந்து நெட்டு மட்டும் யூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து என் குட்டி பையனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு தேடி தேடி வாங்கினேன். எல்லாருக்கும் ஒரே கலராக மேட்சாக இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப தேடி கஷ்டப்பட்டு வாங்கினது. பார்த்திங்கன்னா என்ன கலர் சூஸ் பண்ணுறது அப்படின்னே தெரியல. லாஸ்ட்டாக வந்து அவனுக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸை வாங்குவோம், அதுக்கப்புறம் நம்ம சூஸ் பண்ணுவோன்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அவரோட கலருக்கு நாங்கள் மேட்ச் பண்ணி எல்லாம் ஒரே மாதிரி செட்டாக வாங்கியிருந்தோம். என் பொண்ணுக்கும் இந்த சாரீ மெட்டீரியலை வாங்கி தான் ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த மெட்டீரியல் மட்டும் வாங்கிக்கிட்டேன், சாரியாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியலே வந்து ஸ்கர்ட்டு ஒரு லெஹங்கா மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நான் ப்ளவுஸுக்கு போட்டிருக்கிற அந்த மெட்டீரியலில் அவங்களுக்கு வந்து டாப் ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தேன். இது இதுக்கு ஒரு பெல்ட்டுமே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அன்றைக்கி போடல, ஏன்னா நான் ரொம்ப சப்பியாக இருந்தேன் அந்த டைமில். அதனால் நான் அதை போடவே இல்லை. அதுக்கப்புறம் என் பொண்ணையுமே வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஹால்குள்ளே வந்துட்டோம். அந்த ஹால்குள்ளே ஒரு குட்டி ஸ்டேஜ் போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் டான்ஸர்ஸ்லாம் வந்திருப்பாங்க போல். அவங்கெல்லாம் டான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஸ்டேஜ் போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா நீட்டாக டான்ஸ் பண்ணாங்க. ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்தது.
அதுக்கப்புறம் எல்லோரும் போய் சாப்பிட்டுட்டு வாங்க சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்களா, சரி நம்ம போய் சாப்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டோம். பிரியாணி தான் போட்டிருந்தாங்க. பிரியாணி, அப்புறம் பாயாசம், இது கூட வந்து சிக்கன், அதுக்கப்புறம் இது ஏதோ மிக்ஸ் என்னமோ சொன்னாங்க, அது எனக்கு மறந்துடுச்சு. அப்புறம் ரைத்தா, இதெல்லாம் தான் நாங்கள் தான் ஆடிட்டு இருந்தாங்க. ஃபுல் பாட்டி என்னால் போட முடியல, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வந்துடும் இல்லையா, அதனால் நான் அங்கங்கே கட் பண்ணியிருப்பேன். பட் பாட்டு என்னன்னு மட்டும் தெரியறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருப்பேன். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு மேலே உட்கார முடியல, பயங்கர சத்தம், காது பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. யாருமே பேசவே முடியாது அந்த அளவுக்கு சத்தம். நானே சொல்லிட்டு இருந்தேன், அவங்க எப்படி டான்ஸ் பண்ணுவாங்க இவ்வளோ சத்தத்தில், நம்மளால் உட்காரவே முடியல அப்படின்னு தான் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மேலே தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இந்த மாதிரி எல்லோரும் வந்து டான்ஸ் பண்ணி அப்புறம் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணையுமே டான்ஸ் பண்ண சொன்னாங்க. அந்த பாப்பா வந்து டான்ஸ் பண்ணலை. நாங்களுமே கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருக்கூடையும் பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் நானும் அம்மாவும் பார்த்திங்கன்னா ஸ்டேஜுக்கு போயிட்டு அம்மா வந்து அந்த சந்தனம் அதெல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு போகலான்ட்டு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா அம்மா ஒரு ஃபன் பண்ணிட்டாங்க. அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சந்தனம் நலங்கு வச்சுட்டு இந்த க மேரேஜ் ஆனால் வைப்போம் இல்லைங்களா, இந்த வகுடில் குங்குமம் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல குங்குமம் வச்சு விட்டாங்க. எனக்கு ஒரே சிரிப்பாக போச்சு. என்னம்மா இங்கே கொண்டு போய் வச்சுட்ட அப்படின்னு கேட்டேன். ஐயோ புனி பதட்டத்தில் மாற்றி வச்சுட்டேன் புனி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே சிரிப்பாக போச்சு. எனக்குமே அப்படி தான் நல்லா தெரியும் இந்த ப்ராசஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். ஆனால் எல்லோரும் இருக்கும்போது செய்ய சொன்னால் எனக்குமே கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்னு ஒரு டவுட்லேயே பண்ணிகிட்ருப்பேன். அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே என் ஹஸ்பண்ட் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தார். சரி ஏதாவது ஏதாவது இல்லை க்ராசரிஸ் தான் வாங்கணும், எல்லாம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, அதனால் அது வாங்குறதுக்காக போயிருந்தேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நல்ல ஃபேமஸான ஒரு ஷாப்பு தான். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு ப்ரைஸில் அந்த ப்ரைஸ் டேக்கில் இருக்கிற ப்ரைஸை விட நல்லா வந்து கம்மி பண்ணியே கொடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் இங்கே எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். நிறைய இப்போ நான் ஒரு டூ தௌசண்ட் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு வாங்கியிருப்பேன். பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி அளவுக்கு எனக்கு வந்து அமௌண்ட் வந்து குறைஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ப்ரைஸ் டேக்கில் இருக்கிறத விட அவங்க அந்த ரேட்டுக்கு குறைச்சி கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே இங்கே மட்டும்தான் வாங்குவோம். ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இல்லைன்னா கூட நான் டேரெக்டாக போய் இங்கே தான் வாங்கிடுவேன். முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு பார்த்தா மழை வந்துருச்சு. நல்ல மழை, ந ஆனால் பார்க்கவே நல்லா இருந்தது. பயங்கர வெயில் இல்லையா, கொஞ்ச நாளாக இருக்கவே முடியல. அன்றைக்கி மழையை பார்த்ததும் கொஞ்சம் சந்தோஷமாக ஆயிடுச்சு, நல்லாவும் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தா கிளம்பிட்டோம். பைக்கில் போகிறதா தான் பிளானு. நல்ல வேளை அன்றைக்கி எப்படியோ காரில் போனோம், இல்லைன்னா நனைஞ்சிட்டு தான் வந்திருக்கணும், இல்லைன்னா லேட் ஆகிருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஜிஆர்டி போயிருந்தேன். என்னோடய பேங்கிள் வந்து கீழே விழுந்து ஸ்க்ரூ பேங்கிளுங்கிறதுனால அந்த ஸ்க்ரூ வந்து வளைஞ்சிருந்தது. அது என் தம்பி மேரேஜ் அப்போ கழட்டும் போது விழுந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. நான் வந்து அதை சரி பண்ணுறதுக்காக கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அவங்களும் டக்குன்னு முடிச்சுட்டு கொடுத்துட்டாங்க. அது சும்மா பெண்டாக இருந்தது அந்த ஸ்க்ரூ. இது ரொம்ப சிம்பிள் தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா க்ராசரிஸ்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நான் வந்து தேவைப்படும் போது ஓப்பன் பண்ணி ஃபில் பண்ணி வச்சுப்பேன். மற்றபடி ஒரு பெரிய ஒரு வெசில் மாதிரி இருக்கும், அந்த வெசிலில் வந்து எல்லாத்தையும் போட்டு டம்ப் பண்ணி வச்சுருவேன். எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்பப்போ எடுத்துக்கிறதுக்காக. ஸோ எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு இருந்தேன்.
பார்த்து வீண் ஏன் விழுந்துட்டே இருக்க? ம்.
ஃபோன்ல போட்டுட்டா
ஆமாங்க.
எடுத்து வச்சுட்டாமா
வாங்கம்மா.
பாப்பா. உங்களுக்கு தண்ணி.
கொஞ்சம் புதினா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். என்ன வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக அழுகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணாலுமே அதில் தண்ணி வரும் இல்லைங்களா, அதனால் வந்து அழுகிடும் சீக்கிரமாக. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா வரும். அதுக்காக நான் இப்படி பண்ணி வச்சுப்பேன். இந்த ஆயில் can பார்த்திங்கன்னா வாங்கியே ஒன் மந்த் இருக்கும். நான் அப்படியே அந்த பாக்ஸோடு வச்சுட்டு ஊருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் யூஸே பண்ணல. சரி அதில் ஆயில் ஃபில் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சிட்ருந்தேன். அப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அப் இந்த கோகோனட் ஆயில் வந்து நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருந்தோம். தேங்காய் வந்து கொஞ்சம் இருந்தது, கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அதை தான் ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். நான் சமையலுக்கு கொஞ்சம் கோகோனட் ஆயிலும் அப்பப்போ யூஸ் பண்ணுவேன், அதனால் அதை ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
பார்க்கவே பாட்டில் அழகாக இருந்தது. எனக்கு அழகாக நிறைய வாங்கணும்னு ஆசை. பட் அப்பப்போ இல்லை சும்மா எதையாவது வாங்கிட்டே இருக்காதுன்னு நானே எனக்கு சொல்லிக்குவேன். இது பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு ஸ்கூல் பேகு வாங்கியிருந்தேன். இது பார்க்கவே அழகாக இருந்துச்சா, சரி வாங்கலாம். அவளே கேட்கல, என் பொண்ணே கேட்கல, நானாக தான் வாங்கி கொடுத்தேன் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக. குவாலிட்டியுமே நல்லா இருந்தது. நான் லாஸ்ட் டைம் அமேசானில் ஒன்று வாங்கியிருந்தேன். ஆனால் அது கொஞ்சம் குயிக்காக இதாகிட்ட மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் குவாலிட்டி பார்க்கவே நல்லா இருந்தது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்புறம் இந்த ஐஸ் ஐஸ்கிரீம் செய்கிறது இல்லைனா ஐஸ் செய்கிற இந்த மோல்டு இது வந்து வாங்கிட்டு வ வேணும் அப்படின்னு கேட்டு அடம்பிடிச்சி என் பொண்ணு வாங்கினா சம்மரே போயிடும் போல இருக்குது. நான் இன்னுமே அதில் எதுவுமே செய்யலை. அப்புறம் ஒரு பேஸ்கெட், பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி போட்டோம்னா ஒரு பேஸ்கெட்டு வேணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு பேஸ்கெட் வாங்கினேன். இதுக்கு ஒரு ட்ரேவும் கொடுத்துருந்தாங்க. இது அமேசானில் பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தது. நான் வந்து இந்த ஷாப்பில் பார்த்திங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்க்கு வாங்கினேன்.
மார்னிங் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் ஒரு புதுசாக ஒரு ரெசிபி நம்மளே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சு வேக வைக்காதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. அதில் வந்து சுக்கு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நான் வந்து துருவாமல் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அந்த அரைச்சி துருவின மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஸ்மூத்தாக அரைச்சிக்கக்கூடாது. அப்புறம் அதை வந்து அந்த அந்த சக்கரவள்ளி கிழங்குல போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு கொஞ்சம் அந்த மாவு ஊற்றிட்டு ஒரு வடை ஷேப்புக்கு அந்த சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை உள்ளே வச்சு அது மேலே தோசை மாவு ஊற்றிடுங்க. இது வந்து நீங்கள் தோசை மாவில் செய்கிறத விட மைதா மைதாவில் செய்யலாம். மைதாவில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசை மாவில் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப தின்னான லேயராக ஊற்றுங்க. அதே மாதிரி தோசை மாவுலேயும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா அந்த தோசை மாவு டேஸ்ட் வந்து எனக்கு அப்படியே தெரிஞ்சது.
நோவியே நோ நோ நோ. ம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் லன்ச் தான் ரெடி பண்ணேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாக முடிச்சாச்சு. கீரை தண்ணி, கீரையை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை வேக வைக்கிறீங்களா, அந்த தண்ணி எடுத்து செய்கிற குழம்பு தான் இது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்கள் ஊரில் இப்படி தான் செய்வாங்க. எங்கள் வீட்டில் இப்படி செய்வாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் கூட அந்த தண்ணி வச்சு ரசம் செய்வாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு தான் செய்வாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதில் இந்த அளவுக்கு கடலக்கொட்டை, தேங்காய் வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளி, இதை நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஆயில் கம்மியாக போட்டதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வச்சுருப்பேன். நீங்கள் ஆயில்லையே வதக்கினாலும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு.
இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எத்தனை இடத்துல செய்கிறாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. பட் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்வாங்க. கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய், இந்த அளவுக்கு புளி எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் கொதிக்கலாம் வைக்க வேண்டியதே கிடையாது. அந்த கீரை தண்ணி இருக்கும் இல்லையா, அது கூட மிக்ஸ் பண்ணிட்டா சரி. வெங்காயம், பூண்டு, தக்காளி அதுலேயே போட்டு அரைச்சி இந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு வந்து குயிக்காக ரெடி ஆகிடும். இதில் வந்து நீங்கள் வேக வச்ச முருங்கைக்கீரை தண்ணியை வந்து ஊற்றிட்டா அவ்வளோதான், குழம்பு ரெடி. நீங்கள் தாளி தாளிச்சும் வச்சுக்கலாம். நாங்கள் தாளிக்க மாட்டோம். நீங்கள் தாளிச்சிடுறது எனக்கு அப்படியே சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் பூண்டு நீங்கள் நல்லா அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஏன்னா இது கொதிக்க வைக்கலாம் போகிறதில்ல, இந்த குழம்பு அப்படியே தான் வைக்க போகிறோம். அதனால் இன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக முருங்கைக்கீரை பொரியலும் இந்த தண்ணியில் செஞ்ச ஒரு, அதுக்கு பேரே கிடையாது, எனக்கு பேர் தெரியாது, அது ஒரு குழம்பு. அதுவும் அப்புறம் பார்த்திங்கன்னா செகப்பரிசி வச்சு சாதம் வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களோட லஞ்சு.